காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும். நீ பூத்து காய்த்து கனி கொடுத்து வாழ்க்கை மாறிவிடும். மனசே அலையாதே, மனசே கலங்காதே, மனசே திகையாதே.
ஒன்று யோவான் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை ஆறு. நாம் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவிசாய்க்கின்றனர். கடவுளை சாராதோர் நமக்கு செவிசாய்ப்பதில்லை. அன்பார்ந்தவர்களை, இந்த நாளில் ஆண்டவரை அறிந்தவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நிச்சயமாக செவி கொடுப்பவராக இருப்பர். ஆண்டவருடைய செயல்களை அறியாதவர் அவர்களால் ஆண்டவருடைய வார்த்தையை உணர்ந்து செயல்படுவதில்லை. நாம் இன்று இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழக்கூடியவர்களாய் இருப்போம். கேட்டும் அதன்படி வாழாதவர்களாய் இல்லாதபடி பார்த்து கொள்வோம். இறை வார்த்தை வலிமையுடையது. நம்முடைய வாழ்வில் அது அறுபதும் நூறுமாய் பலன்களை கொடுக்கும். இறை வார்த்தை கேட்டு செவி கொடுப்பவருடைய வாழ்வு நிச்சயமாக நிறைவாழ்வை நோக்கியே பயணிக்கும். இறை வார்த்தை அறியாதவர்களுடைய வாழ்வு இவற்றுக்கு மாறாகவே இருக்கும். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.